சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் அனைத்து அடியார்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக அமர்ந்திருக்கும் காரைக்கால் விஜயலட்சுமி அம்மா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். அம்மா தலைப்பு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நமச்சிவாய நமச்சிவாய. அம்மா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நான் என்று வணங்கும் நடராஜ பெருமானின் பொன்னார் திருவடியை போற்றி வணங்கி, ஐந்தொழில் புரிகின்ற அந்த சதாசிவமூர்த்தியை போற்றி வணங்கி, 25 முகங்களில் நமக்கு என்று அருள் செய்கின்ற அந்த மகா சதாசிவமூர்த்தியை போற்றி வணங்கி, கோதை காட்டும் பாதை என்ற தலைப்பில் சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இறையருளும் குருவருளும் போற்றுவித்திருக்கிறது. இந்த நல்ல நிகழ்ச்சியை நமக்கு தொடர்ந்து நல்கி வருகின்ற சிவ சிவ அன்பே சிவம் டெலி சேனலுக்கும் மற்றும் அதன் ஒருங்கிணைப்பாளர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வந்திருக்கும் அடியார் பெருமக்களுக்கும் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். கோதை காட்டும் வழிகள். ஐயமும் பிச்சம். ஔவையார் என்ன சொல்றாங்க? அதாவது ஐயமிட்டு உண் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாங்க. அடுத்தது பிச்சை புகினும் பிச்சை புகினும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா, நீ வந்து பிச்சை எடுத்தாவது கல்வியை கத்துக்கணும் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாங்க. இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பிச்சை கேட்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன அது, ஒரு இடத்துல பிச்சை எடுக்கணுங்கிறாங்க, ஒருத்தவங்களை எடுக்க கூடாதுங்கிறாங்க. அப்ப என்ன செய்யலாம்? ஐயமும் பிச்சையும் அப்படின்னா அறிவுடையோருக்கு பிச்சை போடணுமா, அறிவுடையோர்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. அதாவது என்னன்னா, ஒரு படிக்கிற பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து நமக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி சன்னியாசிகளுக்கு, அதே மாதிரி பிரம்மச்சாரிகளுக்கு, அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரியா இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்களுக்கு வந்து குடும்பம் அதெல்லாம் இல்லை அப்படிங்கறதுனால அவங்களுக்கு உதவி செய்யணும். அதனாலதான் ஐயமும் பிச்சையும் ஆம்தனையும், ஆம்தனைன்னா ஆமா போதும் அப்படிங்கிற அளவுக்கு கொடுக்கணுமா. இப்ப அன்னதானம் போடுறோம், போட்டான்னா என்னது, அவங்க வந்து போதும் எனக்கு இதோட சாப்பாடு போதும் அப்படின்னு. அப்ப எது எது ஒண்ணு வந்து போதும்னு சொல்ற அளவுக்கு கொடுக்கணுமோ அது போல அறிவுடையவர்களுக்கு என்ன செய்யணும், கல்வியை கொடுக்கணும். சன்னியாசிகளுக்கு என்னது, அன்னத்தை இடணும். அப்ப அந்த மாதிரி யாருக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் நாங்க என்ன பண்ணுவோம், செய்து நாங்க நீராடிட்டு வந்து ஒன்ன வணங்குவோம். அப்ப இங்க என்ன சொல்ல வரான்னா, விரதம் இருக்கும்போது என்ன செய்யக்கூடாது, மை இட்டுக்க கூடாது, மலர் சூடிக்க கூடாது, நியமங்களை கடைபிடிக்கணும், பொய் சொல்லக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது. அதோட மட்டும் இல்லாம அறிவுடையவர்களுக்கு அறிவு பிச்சை தரணும். அதே போல வந்து சன்னியாசிகளுக்கு வந்து என்னென்ன வேணும், யாருக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொடுக்கணும், அதெல்லாம் நாங்க செய்யணும், அதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருக்கிறவங்க என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த பாடல்கள்ல நமக்கு அழகா புரிய வச்சிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா, மூணாவது பாடல்ல பாருங்க, மார்கழி மாதத்துல நீராடுனா என்ன கிடைக்கும் அப்படிங்கறத இந்த பாடல்ல நமக்கு கோதை எடுத்து காட்டியிருக்காங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடுகயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த மூளை பற்றி வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம் பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம் பாவாய். ஓங்கி உலகளந்த விக்ரமன் அந்த அவதாரம். ஏன்னா அவர் என்ன பண்ணாரு, கீழே ஒரு மகாபலி சக்கரவர்த்திக்கு வந்து அளந்து கேட்டாரு, அடி கேட்டாரு. கடைசியில பாத்தீங்கன்னா கீழே ஒரு அடி வச்சாரு, மேல ஒரு அடி வச்சாரு, விண்ணையும் மண்ணையும் அளந்தாரு. இன்னொரு அடி எங்க வைக்கன்னு கேட்ட உடனே என்ன பண்றாரு, அவரு தலை மேல வைக்கிறார். அப்ப அந்த ஓங்கி உலக அளந்த உத்தமன் பேர் பாடி, அப்படிப்பட்ட அந்த பெருமான் பேரை பாடி என்ன செய்யணுமா, சாற்றி நீராடினால், அப்படிப்பட்ட அந்த பெருமானை பாடி நாங்கள் நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் அப்படின்னு, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து அப்படின்னு. அதாவது அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு 3 மழை பொழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன 3 மழை அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, பத்தினியா இருக்கிறவங்க இந்த நாட்டுல உள்ளவங்க எல்லாருமே பத்தினியா இருக்காங்க, கற்புடையவர்களா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மழை பெய்யுமா. அதுக்கு அடுத்தது நாட்டுல உள்ள அமைச்சர்கள், அந்த குடிமக்கள் இவங்கெல்லாம் வந்து நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மழை பெய்யும். அதுக்கு அடுத்தது மன்னன் மிக சிறப்பாக அந்த நாட்டை ஆள்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு மழை பெய்யும். அப்ப அத மாதிரி சன்னியாசிகள் நல்ல துறவரத்தை மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு மழை பெய்யும் அப்படின்னு. அப்ப இந்த மழையெல்லாம் வந்து எப்படி பெய்யும் அப்படின்னா தீங்கின்றி. இப்ப நமக்கு சொல்றோம் பாத்தீங்களா, குஜராத்ல வெள்ளங்கிறோம், ஸ்ரீலங்காவில இப்ப கூட பார்த்தோம், ஸ்ரீலங்கா மொத்தமா அடிச்சுட்டு போயிட்டு அப்படி வெள்ளம் அப்படின்லாம் சொல்றோம். இதெல்லாம் என்னது, தீங்கான நீர். அதாவது என்னன்னா மொத்தமா அடிச்சுட்டு போயிருது, எல்லாரையும் வந்து என்னது ரொம்ப கஷ்டப்படுத்துது. அப்படி இல்லாம எப்ப மழை பொழியணுமோ அப்ப மட்டும், அதாவது பருவகாலம் மட்டும் சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஐப்பசி அடமழை அப்படின்னு. கரெக்டா ஐப்பசி மாசத்துல மட்டும் மழை பொழிஞ்சு நல்ல சிறப்பா எல்லா ஏரிகள் குளங்கள் எல்லாம் நிறைஞ்சு அதுக்கப்புறம் விவசாயம் பண்றதுக்கு உதவியா இருக்கும். அந்த மாதிரி தீங்கு இல்லாத மக்களுக்கு எந்த துன்பம், இன்னும் கூட சொல்ல போனாக்கா என்ன இது என்ன சொல்லுவாங்கன்னாக்கா நகைச்சுவையா கூட சொல்லுவாங்க, அதாவது நைட்டு 10 மணிக்கு மேல மழை பொழியணும். அதாவது 4 மணிக்குள்ள முடிஞ்சிடும். அது பகலெல்லாம் பெய்யக்கூடாது. அந்த மாதிரி அதே மாதிரி யாருக்குமே எந்த தீங்கும் இல்லாம எல்லாரும் படுத்து தூங்குன பிறகு மழை பொழியணும். இப்ப கூட மழை பொழியுது எங்க ஊர்ல. அதாவது என்னன்னா இப்ப மணி வந்து பாத்தீங்கன்னாக்கா 8:30 ஆக போகுது. ஆனா இப்பயும் மழை கொட்டிக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா எங்க மயிலாடுதுறை பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்களே முணுக்குன்னா மழை பெஞ்சிரும் அப்படின்னு. எங்க சைடுல எங்க வந்து புயல் மையம் கொண்டாலும் எங்க சைடுக்கு தான் மழை வரும் பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு செழிப்பான ஊரு இந்த மயிலாடுதுறை. அப்ப அது போல என்னன்னா தீங்கில்லாத மழை. இங்க மழை பொழிஞ்சாலும் என்ன ஆகாது அப்படின்னு பாத்தீங்கன்னா வயல் இருக்கிறதுனால எல்லா தண்ணியும் வந்து வயலுக்கு போயிடும். அதனால வந்து யாருக்கும் எந்த தீங்கும் இல்லாம அந்த மாதிரி தீங்கில்லாத மழை பொழியணும் அப்படின்னு அததான் சொல்றாங்க. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பொய்து. அதுக்கடுத்து பாருங்க, தேங்காதே சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அதாவது இந்த அங்க இருக்கிற ஆயர் குலத்துல இருக்கிற பசுக்கள்லாம் எப்படிப்பட்டதான், சின்ன பிள்ளைங்க வந்து சின்ன பிள்ளைங்க பால் கறந்தா கூட அப்படி குடம் நிறைய வழிஞ்சு ஓடும். அடுத்த பாட்டுல கூட சொல்லுவாங்க, பால் இதாகி அந்த இடமே சேராய் கிடக்குமா, பாலு தானா கறந்து. அப்படிப்பட்ட ஒரு செழிப்பான ஆயர் குலம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த மாதிரி அந்த சின்ன குழந்தைங்க வந்து அந்த பசுமாட்டு பால் அந்த காம்பை போய் பிடிச்சி இழுத்தா கூட அந்த மாடு என்ன செய்யாது, அந்த குழந்தைங்களை ஒண்ணும் செய்யாது. அப்படிப்பட்ட சிறு பிள்ளைகள் அடித்தாலும் அவங்களுக்கும் என்ன செய்யறது, கறக்கக்கூடிய வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அப்படிப்பட்ட நிறைந்த அந்த பெரும் பசுக்கள் அதெல்லாம் நீ என்ன செய்ய, நீங்காத செல்வம் எங்களுக்கு, அதெல்லாம் செல்வம், அதெல்லாம் நீ என்ன செய்யணும், எங்களுக்கு தரணும். அப்ப மார்கழி நீராடுனா என்னென்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைந்த செல்வம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், அந்த மாதிரி பசுக்கள் வந்து நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒவ்வொரு பாட்டுலயும் வந்து ஒரு ஒரு பாட்டுலயும் ஒரு ஒரு கருத்து சொல்றாங்க. நம்ம 30 பாட்டையும் பார்க்க முடியாது, அப்படி ஒரு ஒரு பாட்டை நம்ம பார்த்துட்டு போவோம். மழை பெய்ய, அதாவது நீராடுவதற்கு மழை பெய்யணும். அப்ப எவ்வளதோ இப்ப அறிவியல் இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, மழை எப்படி பொழியுது அப்படிங்கறதெல்லாம். ஆனா இதுல ஆண்டாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல்ல எல்லாருமே சொல்லுவாங்க, இது மழை எப்படி பொழியுது, மழை எப்படி நமக்கு வருது மண்ணுக்கு அப்படிங்கறத இந்த பாடல்ல வந்து ஆண்டாள் நமக்கு அழகா காட்டியிருப்பாங்க. ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் போக்கு முகர்ந்து கோடந்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மென்னே வலம்புரி போல் நின்றறிந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம் பாவாய் அப்படின்னு அழகா சொல்றாங்க. எப்படி இருக்குதான், ஆழியுள் புக்கு, அதாவது கடலுக்குள்ள அது என்னது புகுந்து என்ன செய்து மேகமாக எடுத்துக்கொண்டு மேலே போகிறது. அது எப்படி இருக்குன்னா, ஊழி முதல்வன், ஊழி காலத்துல இருக்கிற முதல்வன் யாரு முதல்வன்? பெருமாள் ஊழி காலத்துல இருக்காரு. அது மாதிரி கருத்து இருக்குதான் அந்த மேகம் வந்து ஊழி முதல்வனை போல. அதாவது ஊழி காலத்துல எல்லாமே அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப யாரு இருப்பா அப்படின்னா, யாரு நிரந்தரமானவர்களோ அவர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஊழி காலத்துல எல்லாமே அழிந்து போயிடும். அப்ப அந்த ஊழி முதல்வன் போல் கருத்து இருக்குதான் அந்த மேகம்லாம். அப்ப என்னது அந்த மேகம்லாம் மேல போய் சார்ங்கம் போல், அதாவது கண்ணன் வந்து அம்பு மழை பொழிஞ்சான்னா மழை பொழியறது மாதிரி அம்பு அப்படியே வீசிக்கிட்டே இருக்குமா. அது போல நீ என்ன செய்யற, மேல போயிட்டு நீ கீழே வந்து பெய்யற. இதை வந்து எப்படி அந்த மாதிரி நீ பெய்யறதுனால நாங்க என்ன செய்யறோம், மார்கழி நீராடுறதுக்கு நாங்க வரோம், இந்த வாவிக்கு நாங்க வரோம், வந்து நாங்க என்ன பண்றோம், அந்த நீராடுறோம் அப்படின்னு. அப்ப இதுல என்னன்னா, நீ என்ன இந்த இவங்க இந்த பெண்கள்லாம் கேக்குறாங்க, நாங்க வந்து நீராடுறதுக்கு நீ என்ன பண்ணணும், மழையாக பொழிய வேண்டும். எப்படி மழையா பொழியணும், மேகமா போய் அந்த பெருமாள் எப்படி சரமழை போறாலோ சார்ங்கம் போல், அதாவது சக்கரம் போல, அத மாதிரி அவரு வச்சிருக்க அம்பு போல, அது போலெல்லாம் வந்து உதாரணத்தை காட்டி இது போல மழை பெய்யணும் அப்படின்னு வந்து அழகா இந்த பாடல்ல அதை வந்து வேண்டாம், எங்களுக்கு நீ வந்து மழையை தரணும், நாங்க அதனால என்ன செய்யணும், நீராடுறோம் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்றா. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு பாட்டு பாருங்க. மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை, இந்த பாடல்ல பாத்தீங்கன்னா தாயை கூடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் என்றளவும் தீயினில் தூசாகும் செப்பேலோயம் பாவாய். அதாவது தாயை குடல் விளக்கம், அதாவது தாய்க்கு பெருமை தருகின்ற அந்த செயலை தந்த வயிற்றை கிழித்து கொண்டு வந்த அவனை வந்து என்ன எப்படின்னா, அதாவது கயிற்றாலை கட்டுண்டவன், அதாவது கயிற்றை போட்டு என்ன செய்யறா, யசோதை வந்து கட்டி வைக்கிறா. ஆனா அவன் என்ன பண்றான், எல்லாத்தையும் கயித்தெல்லாம் அறுத்துக்கிட்டு வெளில வந்துடுறான். அது போல அதாவது எத்தனை கயிறு யசோதை என்ன செய்வாளாம், குட்டி குட்டி கயிறை கொண்டு வந்து கட்டுவாளாம். கட்டுன உடனே அவன் என்ன செய்வானா, இழுத்துட்டு வந்துருவானா. திரும்பியும் அது பத்தாதுன்னு இன்னும் கொஞ்சம் கயிறை கொண்டு வந்து கட்டுவான். சொன்னோன்னா அப்ப வந்து அப்படி கட்டிக்கிட்டே குட்டி குட்டி கயிறா சேர்த்து போட்டு சேர்த்து போட்டு கட்டிக்கிட்டே இருப்பாளாம். சொன்னோன்னா அப்ப வந்து நாரதர் சொல்லுவாராம், சொன்னா ஐயோ பாவம் யசோதை வந்து எவ்வளவு தவி தவிக்கிறா, நீ வந்து இப்படி அவளை பாடா படுத்துறிய, உன்னை கட்ட முடியாம அவ எவ்வளவு கஷ்டப்படுறா பாரு, நீ கொஞ்சம் கருணை காட்டினா என்ன அப்படின்னு. அப்ப வந்து கண்ணன் சொன்னானா, இந்த உலகத்தையே கட்டி காட்டுகின்ற என்ன, காக்கின்ற என்ன, இந்த துண்டு கயிறுல அவ கட்டி போட்டிருக்கா பத்தியா அப்படின்னு. அப்ப அந்த தாய்க்கு பெருமை சேர்க்கின்ற விதமாக இந்த உலகத்தையே கட்டி போட்டிருக்கிறது யாரு? கண்ணன் பெருமாள். ஆனா அவனை வந்து அவன் என்ன பண்ணாலாம், அந்த துண்டு கயிறுல கட்டி போட்டுட்டா அப்படின்னு. ஏன்னா அதோட பெருமை, அந்த தாயோட பெருமை. ஏன்னா தாய்க்காக அவன் எதுவும் இறங்கி வருவான் அப்படின்னு. அப்படிப்பட்ட தாமோதரனை நாங்க என்ன செய்வோம்? தூயோமாய் வந்து மன தூய்மை, எங்க மனசுல வந்து எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாம வாயினால் பாடி, அதாவது தூமலர் தூவி, நாங்க என்ன செய்வோம்? மலரிட்டு தூவி வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க. அப்ப நாங்க தூயோமாய் வந்து நாங்க வந்து என்ன பண்றோம்? எங்க மனசால தூய்மையா உன்னை வந்து பாடி நாங்க என்ன பண்றோம்? அந்த பறை கேட்கிறோம். போய பிழையும் அப்படின்னா முன்னாடி செஞ்ச போன பிறவிகள்ல செஞ்ச பிழை. இப்ப வந்து நம்ம இந்த பிறவி பிறந்திருக்கோம், இப்ப நம்ம மனிதரா பிறந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நிறைய பிறவி பிறந்திருப்போம். அதாவது சொல்லும் போது மணிவாசகர் சொல்லும் போது என்ன சொல்றாரு? புல்லாய் பூடாய் புழுவாய் அப்படி வரிசையா சொல்லிட்டு இருக்காரு. அப்ப அந்த மாதிரி வரும்போது மனிதராய் தேவராய் அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா? அப்ப மனித பிறவி, அப்ப எத்தனை பிறவிக்கு அடுத்தது இந்த மனித பிறவி எடுத்திருக்கோம். அப்ப அவ்வளவு புண்ணியம் செஞ்சிருக்கோம். ஏன்னா அவ்வளவு புண்ணியம் செஞ்சதுனாலதான் நம்ம இந்த மனித பிறவி எடுத்திருக்கோம். அதுக்கு அடுத்தது என்ன பிறவி எடுக்கணும்? நம்ம தேவராய் எடுக்கணும். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும்? தூயோமா இருக்கணும். அதே மாதிரி இறைவனை என்ன செய்யணும்? வாயினால் பாடி மனதினால் சிந்திக்கணும் அப்படின்னு. அததான் இங்க சொல்றேன். நாங்க மனதினால் சிந்தித்து தூயோமாய் வந்து நாங்க என்ன செய்யறோம்? உன்னை வாயினால் பாடுகின்றோம். அப்படி நாங்க பாடும்போது என்ன ஆகுது? போய பிழையும். நாங்க முன்னாடி முன்னாடி ஜென்மத்துல நம்ம என்னென்ன ஜென்மம் எடுத்திருக்கோம்னு யாருக்கு என்ன தெரியும்? அப்ப அதுல என்னென்ன தப்பு செஞ்சிருக்கோம்னு நமக்கு தெரியாது. அப்ப அதெல்லாம் நீ என்ன பண்ணிடணும்? எல்லாமே போயிரும். எப்படி போயிருமா? அவனை வணங்கும் போது, அதாவது தூயோமாய் வணங்கும் போது தீயினில் தூசாகும் அப்படின்னு. இப்ப தீ எரியுது, அதுல ஒரு கட்டைய போடுறோம், அது வந்து என்ன ஆகும்? எரியறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனா அதே இது ஒரு தூசிய போட்டோம்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளவு சீக்கிரம் காணாம போயிரும். இன்னொன்னு என்னன்னா, இப்ப பஞ்சபூதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு யாகம் சொல்றோம், ஒரு ஹோமம் செய்யறோம், எல்லாத்துக்கும் சாட்சியா எதை வச்சுக்கிறோம்? பஞ்சபூதங்களை சாட்சியா வச்சுக்கிட்டா கூட நெருப்பை தான் சாட்சியா வச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா நெருப்பு மட்டும்தான் எதையுமே இல்லாம ஆக்கும். இப்ப மத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப மண்ணு இருக்குது, மறுபடியும் அதை நம்ம என்னதான் செஞ்சாலும் மறுபடியும் மண்ணாதான் ஆகும். அதே மாதிரி தண்ணி இருக்குது, அது ஓடுனாலும் திரும்ப அழியும்னா தண்ணி அழியவே அழியாது, மறுபடியும் தண்ணி ஆகும், மறுபடியும் அது வந்து என்னது பனிக்கட்டி என்னமோ ஒண்ணு என்னமோ திரும்பி திரும்பி அது உருவம் தான் வரும். ஆனா தீ மட்டும் என்ன செய்யுது? எந்த பொருளை போட்டாலும் அந்த பொருளை அப்படியே இல்லாம ஆக்கிறோம். அதனாலதான் தீய வந்து என்ன செய்வாங்க, அக்னிய வந்து சாட்சியா எல்லாத்துக்கும் வச்சுப்பாங்க. அப்ப ஒரு தூசிய எப்படி நெருப்புல போட்டா அது எப்படி காணாமல் போகிறதோ அது போல நாங்க வந்து முன்னாடி செஞ்ச பிறவியில உள்ள அந்த பிழைகள்லாம் இருந்ததுன்னா நீ என்ன செய்வ, நாங்க தூயமா வர்றதுனால அதெல்லாம் நீ போக்கிடுவ. அதனால காலையில உன்னை வந்து தூயமா நாங்க பாடணும்னா எனக்கு அத மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல வந்து அவ வந்து வேண்டா. ஒரு ஒரு இந்த இந்த பாடல்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பாட்டுலையும் ஒவ்வொருத்தவங்களை அப்படியே எழுப்பிக்கிட்டே வருவான். எழுப்பிக்கிட்டே வரும்போது அதோட அதுல கிண்டலும் பண்ணிட்டு வருவான், நீ வந்து இப்படி தூங்குறியே அப்படின்னு. இந்த பாட்டுல பாருங்க, கீச்சி கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கை போர்த்து வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினார் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயண மூர்த்தி கேசவனை பாட கேட்டேயும் கேடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம் பாவாய். ஒவ்வொருத்தையும் ஒரு ஒரு பெண்ணையும் அவ எழுப்பிக்கிட்டே வரா. எழுப்பிக்கிட்டே வரும்போது இந்த பாட்டுல சொல்லும் போது கீச்சு கீச்சின்னு கீச்சு கீச்சின்னு அதாவது குருவிகள், அந்த குருவிகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் என்ன செய்யுதான், வலியன் பறவை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து என்ன பண்ணுது, ஒலி எழுப்புது. இப்ப இந்த பெண்ணை சொல்லும் போது எப்படி சொல்றான்னா, இவங்க எல்லாம் முழிச்சிருக்காங்க, தூங்குற பெண்ணை எழுப்புறாங்க. அப்ப அந்த தூங்குற பெண்ணை எழுப்பும் போது என்ன சொல்றாங்கன்னா, எங்க பார்த்தாலும் கீச்சு கீச்சுன்னு அந்த குருவிகள்லாம் எழுந்து சத்தம் எழுப்புது காலையில, உனக்கு அது வந்து கேட்கலையா, நீ வந்து இன்னும் தூங்கிட்டு இருக்கியா, பேச்சரவும் உனக்கு கேட்கலையா, அத மாதிரி வந்து காசும் பிறப்பும் கலகலப்ப அப்படின்னு. அதாவது ஆட்சியர்கள், ஆட்சியர்கள்னா அந்த ஆயர்குலத்து பெண்கள், திருமணமானவங்க, அவங்க என்ன செய்யறாங்கன்னா விடிய காலையில எழுந்து ஏற்கனவே பாலை காய்ச்சி தயிராக்கி வச்சிருப்பாங்க. முத நாளே தயிருக்கு உரக்கி ஊட்டி வச்சிருப்பாங்க. அந்த தயிரை வந்து கடையிறாங்க. கடையும் போது, ஏன்னா விடிய காலையிலே அந்த காலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா விடிய காலையிலே தயிர் கடைவாங்க. அப்ப அந்த மாதிரி விடிய காலையிலே கடையும் போது அவங்க போட்டிருக்கிற தாலி, தாலினாக்கா அச்சு தாலி, அப்புறம் முளை தாலி, ஆமை தாலி, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தாலி, அதெல்லாம் நிறைய கோத்து போட்டிருக்காங்க. அதெல்லாம் என்ன செய்தா, அவங்க தயிர் கடையும் போது அப்படி கலகலன்னு சத்தம் கேக்குதாம். அப்படி நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த, அப்படி அவங்க தாலியோட ஒளியெல்லாம் ஓசைப்படுத்த அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தயிர் கடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா நீ என்ன பண்ற, நீ இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு. இதுல என்னன்னாக்கா, சரி இது என்ன ஒரு தூங்குற பெண்ணை எழுப்புறது இதுதானா அப்படின்னா இப்படி இல்லை. அதாவது இதுல வந்து சித்தாந்தத்தை நமக்கு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறைவனை பத்தி தெரிஞ்ச பெண் ஒருத்தி, இறைவன் வந்து எப்படிப்பட்டவன், இறைவன் வந்து எப்படி நமக்கு வழிகாட்டுபவன் அப்படின்னு. இன்னொரு பெண்ணு யாருன்னா இறைவனை பத்தி ஒண்ணுமே தெரியாதவ, எதுவுமே அவளுக்கு தெரியவே தெரியாது. இறைவன்னா யாரு, இறைவனை நம்ம ஏன் வணங்கணும், எதுக்கு அவன் நமக்கு என்ன தருவான் அப்படிங்கறதெல்லாம் அவளுக்கு என்ன தெரியாது, அவளுக்கு தெரியவே தெரியாது. அப்படிப்பட்ட பெண்ணு. இன்னொருத்தி இறைவன் சொன்னா போதும், அதாவது கண்ணா அப்படின்னு கேட்டா போதும், அப்படியே என்ன செய்வா, தன்னையே மறந்துருவா. தன்னை மறந்தால் தன்னாமம் கெட்டாள் அப்படின்னு தன்னை பேரை மறந்துருவா, ஊரை மறந்துருவா, அப்படி இறைவன் கூட ஒன்றி இருப்பவர். இந்த 3 பேரை தான் இதுல காட்டுறாங்க. இப்ப இந்த வர்ற பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, முதல்ல வரா பாருங்க, அவ வந்து இறைவனோட பெருமையை தெரிந்தவள். அதனாலதான் அவ என்ன செய்யறா, எல்லாரையும் எழுப்புறா. அதாவது தெரியாத பெண்களை, இறைவனோட பெருமையை தெரியாத பெண்களை அவ எப்படி சொல்லி எழுப்பிட்டு வரா, இத மாதிரி நம்ம வந்து நம்ம இறைவனை வந்து தூயமா பாடுனோம்னா, நம்ம போய் வந்து நீராடிட்டு அவனை வணங்குனோம்னா அவன் என்ன செய்வான், நமக்கு பறை தருவான், அப்ப வந்து நமக்கு பேரு கிடைக்கும், அவனுக்கு அடிமையாகும் விதம் நமக்கு வரும், அப்படி எல்லாம் சொல்லி எழுப்பிட்டு வரா. இது வந்து யாருக்கு சொல்றா, இறைவனை பத்தி தெரியாதவனுக்கு சொல்றா. ஆனா என்னதான் சொன்னா கூட நம்ம ஒரு எது சொன்னாலும் வந்து ஏத்துக்காம ஒருத்தவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பெண்ணதான் இங்க என்ன பண்றா, எதுவுமே இறைவனை பத்தி சொன்னா கூட இவளுக்கு என்ன பண்ண தெரியல, புரிஞ்சுக்க தெரியல. அப்படிப்பட்ட பெண்ணுகிட்டதான் என்ன சொல்றா, இந்த ஓசையெல்லாம் கேட்டா கூட, ஓசைன்னா இங்க என்னது, இறைவனை பத்தி பாடிக்கிட்டு வர்றது, இதெல்லாம் கேட்டா கூட நீ என்ன பண்ற, தூங்கிட்டு இருக்கியே, உனக்கு புரியவே இல்லையா அவனோட பெருமை, அவனை நாங்கெல்லாம் பாடிக்கிட்டு வரமே, நீ வந்து என்ன பண்ற, நீ வந்து கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, இவ்வளோது பெருமையா நாங்க சொல்லிக்கிட்டு வரோம், இருந்தாலும் நீ என்ன பண்ற, தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்ப உன்னோட ஆத்மா என்ன ஆகுது, இன்னும் விழிக்கவே இல்லை அப்படின்னு. அப்ப என்னன்னா இறைவனோட புகழை நம்ம கேட்டோம்னா நம்ம என்ன செய்யும், நம்மளோட ஆத்மா வந்து என்ன செய்யும், விழித்து கொள்ளும். அததான் இங்க சொல்றான். அதாவது அவனை பத்தி நம்ம பாடிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா என்ன ஆகும், நமக்கு வந்து